Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்றைய காலகட்டத்தில் மக்கள் திலகம் அவர்கள் அணிந்திருந்த உடைகள், வேகமாக ஓடிவரும் அவரது ஸ்டைல் ஆகியவை இன்றைய இளைஞர்களையும் கவர்ந்துள்ளது என்றால், அப்போதே அவர் எவ்வாறு திட்டமிட்டு தமது படங்களை நடித்து கொடுத்திருக்கிறார் என்றால் நீங்களே யோசித்து பாருங்கள். புரட்சி நடிகர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தங்கை மீது அதிக பாசம் வைத்து நடித்த படங்களெல்லாம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக பெண் ரசிகர்கள் அவருக்கு அதிக அளவில் கிடைத்துள்ளார்கள். காரணம், எம்ஜிஆர் திரைப்படங்களில் தங்கை மீது பாசமாக நடிக்கும்போது தனக்கும் ஒரு அன்பான பாசமான அண்ணன் கிடைத்துவிட்டார் என பெண் ரசிகர்கள் மிகவும் சந்தோஷம் அடைவார்கள். Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.